ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிட சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க வளமுடன் பனிரெண்டு லக்கணத்திற்கும் இயல்பாக சுயமாக நன்மை தரக்கூடிய தசாபுத்திகள் அமைப்புகளை பார்த்து வருகிறோம் இன்னைக்கு குருபவனுடைய மூலத்திரிகோண வீடான தனுசு லக்கணத்துக்கு இயல்பாக சுயமாக நன்மை தரக்கூடிய தசாபுத்திகளை பார்ப்போம் முதல்ல லக்கணாதிபதி குரு தாய் போன்றவர் எல்லா லக்கணத்துக்கும் அந்த லக்கணாதிபதி அதனுடைய அதிபதி தாய் போன்ற அமைப்பை கொடு செய்வங்க பெரும்பாலும் கெடுதல் செய்வதே இல்லை அப்படின்னு குரு அமைப்பில் லக்கணத்தில் அவர் இருந்தார்னா நல்ல அமைப்பு அஞ்சு ஒன்பதாம் பாவங்களை பார்ப்பாரு அதே மாதிரி ஐந்தாம் அஞ்சுலேயும் ஒன்பதுலேயும் இருந்தால் மிக மேன்மை லக்கணத்தை பார்ப்பாரு ராசியை பார்ப்பார் அஞ்சாம் இடம் பிள்ளைகள் சனம் பூர்வ அப்படின்னு வலுப்படும் தனித்த குரு ஆகாதுங்கிறத எங்கே எடுக்க வேணாம் ஒன்பதாம் இடத்துல தந்தையார் வழி தந்தை இறையருள் எல்லாமே கிடைக்கும் அற்புதமான இடம் லக்கணம் அஞ்சு ஒன்பதில் இருக்கலாம் தொடர்புகள் சிறப்பு செவ்வாய் தொடர்பு நல்லது தாங்க சுக பஞ்சாமாதிபதி யோகம் ஏற்படும் சனி ராகு குருவோட தொடர்பு கொள்ளவே கூடாது எட்டில் உச்சம் பெற்றால் அதிர்ஷ்டம் வெளிநாடு அமைப்புகளை கொடுக்கும் குரு பகவான் இருந்தால் வெட்டில் எடுத்தால் பண்ணா படம் அம்மா பார்ப்பாருங்க அந்த அமைப்பு நல்லபடியான ஒரு சிறப்பாக ஒரு அமைப்பாக அந்த குரு வந்து நன்மைகள் தருவார் அடுத்து சூரியன் ஒன்பதாம் அதிபதி சூரியன் பாக்கியத்தை தரக்கூடியவர் தந்தையுடைய அமைப்பை குறிக்கக்கூடிய கூடியவர் குரு தொடர்பு மிக சிறப்பானது சுக யோகம் உண்டாகும் சனி ராகு கேது சேரக்கூடாதுங்க சு அதாவது கேதுக்கு வந்து குருக்கிட்ட சேரலாம் செவ்வாயிட்ட சேரலாம் சனியிட்ட சேரலாம் ஆனால் சூரிய சந்திர சேரவே கூடாது இந்த நுணுக்கத்தை புரிஞ்சுக்கணுங்க சனி ராகு கேது ஆகவே ஆகாது அப்படியே சேர்ந்துட்டால் பலன்கள் குறையும் செவ்வாய் சூரியன் மிக மேன்மையானது ஆனால் குரு பார்க்கணும் பஞ்சம யோகம் குரு பார்க்கணும் செவ்வாய் சூரியன் சேர்ந்துட்டா குரு பார்த்தால் நல்ல மேன்மை மேன்மைக்கு தான் நம்ம நினைக்கிறோம் அப்போ சூரிய திசை மிக சிறப்பாக இருக்கும் பௌர்ணமி யோகம் சிறப்பாக இருக்கும் பௌர்ணமி யோகத்தில் இருந்தாலும் நல்லபடியாக இருக்கும் அடுத்து சந்திரன் எட்டாம் அதிபதி தூர பயணத்துக்கு அதிபதி அதிர்ஷ்டத்துக்கு அதிபதி ஒளிநிலையில் இருக்கணும் அமாவாசை ஆகக்கூடாது எந்த நிலையிலும் சந்த சூரிய ச சூரியனோட பாவகிரகங்களுடைய லிஸ்ட்டுக்கு பார்த்துமாரி சந்திரனோட சனி ராகு கேது சேரக்கூடாதுங்க செவ்வாய் சேரலாம் அது வந்து செவ்வாய் சந்திர நட்பு கிரகங்கள் அது கண்டிப்பாக இருக்கலாம் அதில் பற்றி ஒரு நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு எந்த கிரகத்துக்குமே பொதுவாக தெரிஞ்சுக்குங்க பா முழு பாவ கிரகம் நம்ம சனி ராகு கேது வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கு நம்ம சேர்த்துக்கலாம் ஒவ்வொரு கிரகங்களுக்கு சேரக்கூடாது நம்ம சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்படும் அதனால சேரக்கூடாது அடுத்து செவ்வாய் அஞ்சு கூடையவர் பூர்வ புண்ணியம் புத்தி புத்திரர் இவங்களை குறிக்கக்கூடிய அமைப்பு பார்வை மேன்மை சுக்கரன் புதன் செவ்வாயோட சேரவே கூடாது இது ஒரு நுணுக்கம் சேர்ந்துட்டா குரு பார்க்கணும் பௌர்ணமி சந்திரோட அமைப்பு இருக்கணும் கேது கண்டிப்பாக செவ்வாயோட சேரலாம் கேது சேரலாங்க சேர்ந்துட்டா குருபார்த்தா இன்னும் மேன்மை அடுத்து ராகு கேதுக்கள் சுய பலங்கள் கிடையாது இந்த சிறப்பான அமைப்பு இருக்கு பாருங்க இந்த கிரகங்களுடைய அதாவது குரு சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த அமைப்புகளோடு இந்த பலன்களை சுருக்கமாகவே சொல்கிறேன் ரத்தனை சுருக்கமாக இந்த பலன்கள் சொன்ன பாருங்க இந்த அமைப்பே ராகு கேதுகள் விருத்தி பண்ணுற அமைப்பில் இருந்துச்சுன்னா இவங்க செய்கிற ஒரு பத்து மடங்கு ஒரு நூறு மடங்கு பலனை அவர்கள் இரட்டிப்பாக ஆக்குவார்கள் மல்டிபிள் கிரகம் ஆம்பிளிஃபைடு கிரகம் பலன்களை அற்புதமாக பெருக்கி தருவார்கள் பலன் பெருக்கி நான் சொல்லுவேன் இந்த அமைப்பு தாங்க தனிசில கிரகத்துக்கு மிக இயல்பாக நன்மை தரக்கூடிய கிரகங்கள் நாளை மகரத்துக்கு லக்கணத்துக்கு நன்மை தரக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புகளை பார்ப்போம் தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் எந்த விஷயமானாலும் கல்வி உயர்கல்வி வெளிநாடு அமைப்புகள் திருமணம் இரண்டாம் திருமணம் தொழிலா வேலையாக இந்த மாதிரி எந்த ஒரு ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த மாதிரி எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க என் வாட்ஸ்அப்பில் குறைந்த கட்டணத்தில் மிக சிறப்பாக கிரக விளக்கத்தோடு பதிலளிப்பேன் கிரக விளக்கத்தோடு பதிலளிப்பது என்னுடைய தனி சிறப்பு நன்றி வணக்கம்